தலைக்கு குளிச்சிருக்க நேரத்துல தெரியாத்தனமா எங்க வீட்ல ஒரு பூஜை சாமான நான் தொட்டுட்டா கூட எங்க அம்மா அந்த திட்டு திட்டுவாங்க. இப்ப எப்படி இன்னும் 2 நாள் நான் சமாளிக்க போறேனே தெரியலக்கா. அதுலயும் எல்லாரையும் நான் இங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
தமிழ், தேவையில்லாம பேசி போட்டு குழப்பிட்டு இருக்காத. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, பாத்துக்கலாம்.
தங்கச்சி,
தமிழ், தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, சரியா?
அண்ணே வாங்கண்ணே.
தங்கச்சி, குழந்தை பிறக்க போகுதுன்னு என் மாப்பிள்ளை என்னென்ன அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தே இல்ல? அம்மா, உன்கிட்ட தான்மா இவ்வளோ நாளாக கோவத்தை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன் வயிற்றுல உள்ள பிள்ளை மேலே அம்புட்டு அக்கறை வச்சு எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? ஏன்னு தெரியுமாம்மா? அவன் பிறந்ததுலேருந்தே அவங்க அம்மா மூஞ்சியை பார்த்தது இல்லைம்மா. இப்போ அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான் தெரியுமா? அம்மா தான் எனக்கு மகளை வந்து பிறக்க போகிறாங்க, என் மக மூலியமாக தான் எங்கள் அம்மாவோட முகத்தையே நான் பார்க்க போகிறேன்னு நம்பிக்கிட்டு இருக்காம்மா. பெரிய மாமா கனவுல வேற நான் இந்த வீட்டுக்கு திரும்ப வரப்போகிறேன்னு எங்கள் மூத்த அக்கா கனவுல வந்து சொல்லியிருக்கு. அதனால உனக்கு பிறக்க போகிற குழந்த மூலமாக அவரோட மூத்த சம்சாரம் இந்த வீட்டுக்கு வரப்போகிறதா அவரும் நம்பிக்கிட்டு இருக்காருமா. அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளைக்கு கருப்பான பிள்ளைலாம் பிறக்கக்கூடாதான், நல்லா செக்க செவேர்னு கலராக இருக்கணுமா. அதுக்காக தான் சாமியாரை கூட்டிகிட்டு வந்து யாகம் வளர்க்கணும் அதுன்னு சொல்லி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காமா. அம்மாடி, நீ நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுத்ததுக்கு அப்புறமா திரும்பவும் உன்னை சேர்த்துக்கிட்டு சந்தோஷமா உன் கூட வாழ்றானா இல்லையான்னு மட்டும் பாரு. இங்கே பாரு, அப்படி மட்டும் நடக்கலைன்னா நான் ஒரு பக்கம் மீசையை எடுத்துடுறேன். தங்கச்சி, நீ புள்ளைய மட்டும் நல்லபடியாக பெற்று கொடுமா, அது போதுமா. வரேன். எங்கள் மூத்த அக்காவுக்கு நானா உசுறு.
குழந்தை விஷயத்துல எல்லாரும் இந்த அளவுக்கு நம்பிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரையும் நான் இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கேனேக்கா.
தமிழ், ஒன்னும் கவலைப்படாத. எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம்.